வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விவரம். அதாவது வருகின்ற ஜூலை 28ஆம் தேதி முதல் ஆன்லைன் ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 10 மணி வரை ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ எங்கேருந்து வேணாலும் இதை அட்டன் பண்ண முடியும். google மீட் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. வகுப்பு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். 6 மாத காலம் இந்த ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது. அந்த 6 மாத காலத்தில் உங்களுக்கு பாரம்பரிய ஜோதிடம் மற்றும் நாடி ஜோதிடம் அப்படிங்கிற 2 வகையான ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்க முடியும். இந்த 6 மாதம் கழித்து நீங்கள் வெளியே போகிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஜோசியர்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு தெள்ள தெளிவாக இருக்கும். ஜோதிடம், அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதாவது ஜாதகத்தை எப்படி கணிப்பது அப்படிங்கிற ஜோதிட கணிதம் ப்ளஸ் ஜாதகத்தை பலன் சொல்வது, அது எல்லாமே ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுக்கப்படும். ரொம்ப குறிப்பாக வந்து நிறைய ஜாதகங்கள் போட்டு உங்களுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். அதுதான் வந்து விஷயமே. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஜாதகங்கள் நிறைய போட்டு ஆய்வுகள் செய்கிறது கிடையாது. வகுப்புகள் மட்டும் நிறைய எடுக்கிறாங்க. ஆனால் ஜாதகங்கள் நிறைய ஆய்வு செய்கிறது கிடையாது சில இடங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஜாதகங்கள் நிறைய போட்டு உங்களுக்கு ஆய்வுகள் செய்யப்படும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னு சொன்னால் தாராளமாக ஸ்க்ரீனுக்கு தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். பங்குச்சந்தை, அதாவது பங்குச்சந்தையில் எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் உண்டு, லாபம் பெறும் ராசி எது, நஷ்டம் பெறும் ராசி எது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட தலைப்பு. பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம். stock market அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவலில் நடக்கிற ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னால் எப்பவுமே ஒரு முதலீடு செய்து அதன் மூலமாக லாபம் ஈட்டினாலே அதுக்கு காரணம் வந்து ஆக்சுவலாக வந்து அதுக்கு பேரே வந்து பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்கு சந்தையில நிறைய விதங்கள் உண்டு. அதுல இன்னொரு தகவலும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற மொத்த ஜனத்தொகையில 3% பேர் வந்து இந்த பங்கு சந்தையில ஈடுபடுறாங்க. பங்கு சந்தையில முதலீடு பார்த்து அதுல லாபங்கள் சம்பாதிக்கிறதும் சரி, நஷ்டங்கள் அடைகிறதும் சரி, கிட்டத்தட்ட 3% மக்கள் வந்து இந்த பங்கு சந்தையில தங்களை ஈடுபடுத்திட்டு இருக்காங்க.
அந்த 3% அப்படிங்கிறதே எவ்வளோ பெரிய மக்கள் தொகை அப்படின்னு சொல்லி பாருங்க. 120 மில்லியன். 120 மில்லியன் வந்து ஆக்சுவலாக வந்து இப்போ பங்கு சந்தையில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சோஃபார் டிமேட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டிமேட் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 3% பீப்புள்ஸ் வந்து டிமேட் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தைய காலங்களில் stock market பங்கு சந்தையில் உள்ள நுழையணும் அப்படின்னு சொன்னாலே நல்ல பணக்காரர்கள் அவங்க தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, லாபத்தை வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இருந்தது. இன்னைக்கு வெறும் 100 ரூபாய் இருந்தால் கூட போதும், நீங்கள் stock market டில் உள்ள நுழையலாம். trading அப்படிங்கிற மாதிரி இன்னொரு மெத்தடில் வந்துருச்சு. டெய்லி டெய்லி trading நடக்குது. nifty 50 அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. nse, bse, nifty அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்துருச்சு. ஸோ அந்த வகையில் ஏதாவது ஒரு வழியில தங்களை ஈடுபடுத்திக்கிட்டு பங்குச்சந்தையிலிருந்து ஏதாவது லாபத்தை காணலாமா அப்படிங்கிற மாதிரியான மக்களிடையே வந்து எண்ணங்கள் அதிகமாயிடுது. அதுதான் வந்து இந்த டிமேட் அக்கௌண்ட்டோட எண்ணிக்கை அப்படிங்கிறது சொல்றது. சரி, எந்த ராசிக்கு வந்து லாபம் உண்டு, எந்த ராசிக்கு நஷ்டம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு டாபிக்ல போட்டிருந்தேன் இல்லையா. அப்படி எதுவும் ராசி வந்து ஸ்பெசிஃபிக்கா வந்து இந்த ராசிகள் தான் லாபம் அடையும், அந்த ராசிகள் தான் லாபம் அடையும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் கிடையாது. நிறைய கண்டிஷன்ஸ் உண்டு. சில ராசிகள் உண்டு, ஓகே உங்களுக்கு பங்குச்சந்தை ஒத்து வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சில ராசிகள் உண்டு. இருந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு அறவே இது ஆகாது அப்படிங்கிற மாதிரியும் உண்டு. ஸோ நாம் அதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். வீடியோக்குள்ள இந்த விஷயங்களெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் சொல்லப்படுற விஷயங்கள் உங்களுக்கு உண்மையிலேயே பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு. அதே மாதிரி இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்தடையும். சரி, stock market அப்படின்னு சொல்றதுல மெயினாக வந்து பிளே பண்றது எது? ஒருத்தர் stock market ல இந்த பங்கு சந்தையில தன்னை ஈடுபடுத்திக்கணும், அதன் மூலமாக லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவருக்கு என்ன மாதிரியான ஜோதிட ரீதியாக என்ன விஷயங்கள் அவருக்கு இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பங்கு சந்தையில மெயினா வந்து விளையாடுறதே வந்து 3 கிரகங்கள். அதாவது அந்த 3 கிரகங்களினுடைய நிலை உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதை பொறுத்து வந்து நிறைய மாறுபடும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரகம் அந்த 3 கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தால் குரு, சுக்கிரன், புதன். குருங்கிறது பெரும் பணத்தை குறிக்கக்கூடியது, சுக்கிரன் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியான பணத்தை குறிக்கக்கூடியது, புதனுங்கிறது trading கை குறிக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி 3 கிரகங்கள் வந்து தலையிடுது. அதற்கப்புறமா உங்களோட லக்னமும் ரொம்ப முக்கியம், உங்களோட ராசியும் ரொம்ப முக்கியம். ஸோ ஆக மொத்தம் 5 ஆயிடுச்சா? குரு, சுக்கிரன், புதன் பிளஸ் உங்க லக்னம் மற்றும் ராசி, 5 விஷயங்கள் ஆச்சு. போக லக்னாதிபதியும் வேணும், அதே மாதிரி நட்சத்திர இது ராசி அதிபதியும் வேணும்.
ஸோ ஆக மொத்தம் 7 விஷயங்கள். இந்த 7 விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் பொருந்தி வந்தால்தான் நீங்க பங்கு சந்தையில இறங்க முடியும், லாபத்தை காண முடியும். ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒத்து வந்து நீங்க பங்கு சந்தையில இறங்குனீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு லாபம் உண்டு. அதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. சரியா? சரி, ராசிகளின் அடிப்படையில பாத்தீங்கன்னா அவங்க எப்படி பிடிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், பங்கு சந்தையில உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும். காளை மற்றும் கரடி, bull அண்ட் bear அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். காளை வந்து ஏற்றத்திற்கு சின்னமாகவும், கரடிங்கிறது வந்து இறங்கு முகத்திற்கு சின்னமாகவும் வந்து கொடுத்துருக்காங்க பங்கு சந்தையில. அதன் அடிப்படையில ராசிகளை வந்து பிரிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில பிரிச்சதுல மேசம் மற்றும் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம், இந்த 6 ராசிகள் காளை ராசிகளாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி மிதுனம், கடகம், கன்னி, துலாம், கும்பம், மீனம், இந்த 6 ராசிகள் பார்த்தீங்கன்னா கரடி ராசிகளாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. சரியா? இதுதான் வந்து கரடி மற்றும் காளையை வச்சு ராசிகள் வந்து பிரிச்சது. இதன் அடிப்படையில் ரொம்ப சிம்பிள். நீங்களாவே நீங்க உங்களோட ஜாதகத்துல பார்த்துக்கலாம். நீங்க பங்கு சந்தையில இறங்கலாமா கூடாதா அப்படிங்கிற மாதிரியானது நீங்க தாராளமாக பார்த்துக்கலாம். இந்த 7 விதிகள் தான் இப்ப ஸ்கிரீன்ல வர்றதை பாருங்க. இந்த 7 விதிகள், அதாவது முதல்ல உங்களோட ராசி அல்லது லக்னம் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. முதல் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், லக்னம் வந்து காலை லக்னமாக இருக்கிறது நல்லது, அல்லது லக்னாதிபதி வந்து காலை ராசியில இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ராசி வந்து காலை ராசியாக உங்களுக்கு இருந்தா நல்லது, அல்லது ராசி அதிபதி காலை ராசியில போய் உட்கார்ந்திருந்தா நல்லது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி 3 கிரகங்கள் குரு, சுக்கிரன், புதன், இவங்க 3 பேருமே வந்து காலை ராசிகள்ல இருந்தா நல்லது. தனித்தனியா இருந்தாலும் சரி பரவாயில்ல, ஆனால் காலை ராசிகள்ல இந்த 3 கிரகங்களும் இருக்கணும். ஸோ இந்த 7 பாயிண்ட், 7மே ஒத்து வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்டா தேவையில்லை. இந்த 7ல ஒரு 5 பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு சம்பந்தப்பட்டாலே போதும், உங்க ஜாதகத்துல இருந்தாலே போதும், நீங்க பங்கு சந்தையில் கண்டிப்பாக ஜொலிக்கலாம், லாபத்தை சம்பாதிக்கலாம், நஷ்டம் அடையாமல் இருக்கலாம் கண்டிப்பாக. இதே பாத்தீங்கன்னா இன்னொரு 7 விதிகள் யார் பங்கு பெறக்கூடாது அப்படிங்கிறது. லக்னம் வந்து கரடி லக்னமாக வந்து இருக்கிறது, கரடி ராசியில இருக்கிறது. அதே மாதிரி லக்னாதிபதி கரடி ராசியில போய் உட்கார்ந்து இருக்கிறது. ராசி வந்து கரடி ராசியாக வந்து விழுகிறது, ராசி அதிபதி கரடி ராசியில போய் உட்கார்றது. அதே மாதிரி குரு, சுக்கிரன், புதன் இவங்க 3 பேருமே தனித்தனியாக இருந்தாலும் சரி கூட்டாக இருந்தாலும் சரி கரடி ராசியில உட்கார்ந்துருக்கிறது. இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க கண்டிப்பாக வந்து பங்கு சந்தையில் பங்கு பெற வேண்டாம், தன்னை ஈடுபடுத்திக்க வேண்டாம். அப்படி ஈடுபடுத்திக்கிறதன் மூலமாக நீங்கள் நஷ்டத்தை தான் பார்ப்பீர்களே தவிர லாபத்தை சம்பாதிக்க முடியாது.
சரியா? ஸோ அந்த காலை ராசி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது ஜோதிட அடிப்படையில் வந்து பிரிச்சிருக்காங்க. அந்த காலத்திலேயே பிரித்து கிளியராக போட்டிருக்காங்க. ஸோ அதனால் யார் யாருக்கும் வந்து இந்த மாதிரியான காலை ராசிகள் சம்பந்தம் இருக்கோ, முதல்ல சொன்ன 7 விதிகள், அதில் 5 விதிகள் பொருந்தினாலே போதும், நீங்கள் கண்டிப்பாக பங்கு சந்தையில் ஜொலிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். யார் வந்து பங்கு சந்தையில் இறங்கலாம், யார் இறங்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்து வரப்போகிற வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை எப்பொழுது வந்து ஏறுமுகமாக இருக்கும், பங்கு சந்தை எப்பொழுது இறங்கு முகமாக இருக்கும், ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோஸ்லாம் வரப்போகுது. ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயம், இப்போ இந்த வீடியோவில் சொல்லப்பட்டது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஒரு லைக் போடுங்க, அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும். அதே மாதிரி இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பங்கு சந்தை பற்றிய இன்னும் நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.